ஆஃப் கொஸ்டின் கேள்விகள் கேட்பது த பவர் ஆஃப் கிராட்டிடியூட் பணக்காரங்கள் ஆகிறத விட பணக்காரனா உணர்றது ரொம்ப ஈஸி பணக்காரன் ஆகிறத விட பணக்காரனா உணர்றது ரொம்ப ஈஸி முதல்ல அதை செய்ய அது எப்போ நடக்கும்னா நாம எவ்வளவு கொடுத்து வச்சவங்க அப்படின்றத யோசித்து பார்க்கும்போது அது எப்ப நடக்கும் நம்ம கிட்ட என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் யோசித்து பார்க்கும் போது ஒரு செமினார் நடத்தும் போது இப்படி சொன்னோம் உங்ககிட்ட என்னெல்லாம் இல்லையோ அதெல்லாம் எழுதுங்க உங்களுக்காக ஜோ பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனே கட கட கடான்னு எழுதிட்டாங்க செம்மையா எழுதுங்க அஞ்சு நிமிஷத்துக்குள்ள பக்கம் முடிஞ்சு போச்சு சரி ஸ்டாப் ஸ்டாப் சொல்லிட்டு என்னால திருப்பி இப்போ உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குது அதை எழுதுங்க அப்படின்னா ரொம்ப நேரமா பேப்பருக்கு மேல பேனாவை சுத்துறாங்க தவிர எழுதான அப்ப நாங்க இருந்து சொல்றோம் கை இருக்குதா இருக்குது எழுது கண் இருக்குதா இருக்குது எழுது எழுதுறாங்க அப்புறம் வீட்டில் வந்தவரை வாசித்து படிக்கவே மாட்டேங்குது புரிசன் இருக்கிறாரு உறுப்பினே இல்லை எப்படியாவது அதுல ஒரு இக்கண்ணா வச்சிருந்தோம் யோசித்து பாருங்க தோட்டத்துல ஏதே தோட்டத்துல எல்லா தனியும் குசிக்கலாம் எல்லா தனியும் குசிக்கலாம் சொன்னா அந்த ஒரு தனி கிடைக்கலையே அங்க வச்சா பாருங்க கடவுள் கொடுக்காம வச்சுக்கிறாரு ஏதோ அவங்கிட்ட மறைக்கிறாரு உனக்கு எல்லாம் கடவுள் கொடுக்கல இந்த எண்ணம் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ப்ராப்ளம் ஒ கிடையாதுங்க என்ன இருக்குதோ அத பாக்குறதே கிடையாது என்ன இல்லையோ அதுல கவனத்தை திருப்பி நீ ஆசீர்வதிக்கப்படல கடவுள் பிரியமா இல்ல நீ நல்லா இல்ல கிராட்டிடியூட் வந்து எக்ஸசைஸா பண்ணுங்க ஒரு நோட்டு போட்டு கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற நீங்க ஸ்தோத்திரம் சொல்லக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய ஒரு ஐந்து காரியங்களை எழுதுங்க அடுத்த நாள் இன்னொரு ஐந்து காரியங்கள் எழுதுங்க ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்ச பிறகு உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு பாயிண்டே இருக்காது எவ்வளவு விஷயம் என்ன இருந்தா நீங்களே வச்சு ஆச்சரியப்படுவீங்க